வணக்கம் என் நாரைய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. அதாவது நம்ம ஒரு பிளான் போட்டு போவோம், ஆனால் வந்து விஷயம் வேறு மாதிரி போகுங்கிறதுக்கு என் வாழ்க்கை ஒரு உதாரணம். காலையில் ஏகப்பட்ட கனவுகளோடையும் கற்பனைகளோடையும் சரி மூணு பால்கோவா பாக்கெட்டை கொண்டுகிட்டு போய் கொஞ்சம் கறி மீன் ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுத்து சமைச்சு சாப்பிட்டு சாயங்காலம் வரைக்கும் சந்தோஷமாக என் பேர பிள்ளைகளோடையும் என்னுடைய மனைவி கூடயும் என் பிள்ளைகளோடையும் பேசிகிட்டு இருந்துட்டு வரலாங்கிற பிளானில் தான் கிளம்புனேன். ஆனால் வந்து நான் ஃபோன் அடித்து அடித்து பார்த்தேன், ஃபோன் எடுக்கலை. சுமி மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறதுக்கு நான் தயாராக இல்லை. அதனால் இந்த வீடியோவே ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டாக நினச்சி சுமி பார்த்துக்கிறேன். ஏன்னா என் ஃபோனையும் எடுக்கலை. என் மகனுக்கு ஃபோன் பண்ணேன், அவன் வேலைக்கு போயிட்டேன்ட்டான். பெரிய பையனுக்கு ஃபோன் பண்ணேன், அவன் ஈவெண்ட்டில் இருக்கேன்ட்டான். பேரன் ஸ்கூலுக்கு போயிருப்பேன். ஆக மொத்தத்தில் சுமிக்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு அங்கே யாருமே கம்யூனிகேஷன் கிடையாது. அதனால தான் இந்த வீடியோ மூலியமாக அவங்களுக்கு இந்த தகவலை சொல்கிறேன். அதாவது இப்போ அவங்க ஏதோ ஒரு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்தாங்கல்ல, நான் தான் போய் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். சுமி ஸ்டார் அபிஷியல் அப்படிங்கிற பேரில் நான் ஒரு கற்பனையில் இப்போ நான் வந்து ஒரு பேர் வச்சேன்னா அது வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு பேராக தான் இருக்கும். என்னுடைய singer Sikka official, Sikka Surya official, Sikka media official, இப்படி நான் வச்ச பேரெலாம் நிலச்சி தான் நின்றுருக்கு. ஆனால் இந்த சேனல் மூணே நாளில் புட்டுக்குச்சு. காரணம் என்னென்னா, என் மேலேயோ இல்லை நான் அதில் கை வச்சு அந்த சேனலை உருவாக்கி கொடுத்ததுலையோ எந்த தவறும் கிடையாது. அவங்க அந்த சேனலை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் போட்ட வீடியோக்களையே திருப்பி பதிவு ரீ அப்லோடும்பாங்க அதுக்கு பேர். அதை போட்டு மூவாயிரம் சப்ஸ்கிரைபரோ நாலாயிரம் பேரோ வந்திருந்தாங்களாம். அதோடு அந்த சேனலே வந்து மொத்தத்துக்கு பணால் ஆகிப்போச்சு. இதுக்கு காரணம் நான் கிடையாது. இந்த கோபத்தை வந்து என்கிட்ட காட்டக்கூடாது. நான் சரி, அதாவது நான் வெளியூர் போயிருந்தால் மட்டும் வேகமாக வந்துக்கிட்டு இவர் வந்து எங்கள் குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிறாரு, எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஒரு நல்லது பொழுது வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாரு, கூத்தியா கூட போய் ஜாலியாக அரட்டை அடிக்கிறதுக்கும் டூர் போகிறதுக்கும் சுற்றுலா போகிறதுக்கும் தான் இவர் லாயக்கு, உல்லாசம் அனுபவிக்கிறதுக்கும் சல்லாபம் பண்ணுறதுக்கும் தான் இவர் லாயக்கு, குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி என் மேலே குறை சொல்லி எந்த பிரயோஜனமே கிடையாது. நான் ஒரு நல்ல மனுஷனாக ஒரு குடும்ப தலைவராக நடக்கிறதுக்கு உண்டான முயற்சினால தான் காலையில் கிளம்பி சரி நேரில் போய் பார்த்துட்டு பால்கோவா வாங்கிட்டு இருந்தால் ஒன்றுமே இல்லை. இந்த வருங்க, இந்த தான் கிடக்கு பால்கோவா பாயிட்டு, இந்தா இன்னொன்று இங்கிட்டு கிடக்கு. சரியா? அதனால் பால்கோவாவும் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு என்னை அனுமதிக்கலை, வரவும் இல்லை. நம்பரையும் பிளாக்கில் போட்டேன். இன்னொரு நம்பர்லேருந்து அடித்தா பிஸி போட்டு விட்டுற, கட் பண்ணி கட் பண்ணி விடுற. என் மேலே எந்த தப்பும் கிடையாது. நீ வந்து இப்போ உனக்கு இவ்வளோ தூரம் கெட்ட நேரம் கெட்ட காலம் இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே யார் தெரியுமா? நீ புதுசாக பிடிச்சிருக்க பற்றியா ஒரு புது காதலே, கள்ளக்காதலே, அவன் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். சுகைல் என்கிற அந்த ஒரு நாதாரி பையன். ஏன்னா பொறுத்தது போதும் பொங்கி எழுங்கிற க கதையாக பையன் நான் இப்போ நான் பேச போகிறேன். நீ ஒழுங்காக வந்து என்னையை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னுடைய மாப்பிள்ளைகளையும் என்னுடைய தங்கச்சிகள்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கிட்டு உறவுகள் சொந்தங்கள் பந்தங்களோடு நீ வாழ்ந்துக்கிட்டு இருந்த. உனக்கு வந்து யாருமே உன்னை வந்து மேக்சிமம் உன்னைய தப்பாக பேச மாட்டாங்க. வீடியோக்கள்லையும் சரி கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி தப்பாக பேச மாட்டாங்க. நிறைய உனக்கும் சூப்பர் சாட் பண்ணாங்க, நிறைய ஆதரவு இருந்துச்சு. காரணம் நான் என் மனைவிங்கிற ஒரு அந்தஸ்து அந்த ஒரு வண்டியில் நீ பயணம் பண்ணதுனால தான் உன்னை எல்லாரும் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடினாங்க. ஆனால் இன்றைக்கி உன் நிலைமை என்ன? தேவையில்லாமல் ஒருத்தனை போய் புச்சுக்குட்டி லவ் you என்னவன் மன்னவன் தென்னவேன்னு சொன்ன உனக்கு வாழ்க்கையில் நீயே உன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்ட. இன்னமும் சொல்கிறேன், அவனை நம்பி நம்பி நீ போக போக உன் வாழ்க்கை வந்து நட்டாத்தில் தான் நிற்க போகுது. உனக்கு ஏதாவது ஒன்றுனா உன் புருஷனா ஒரு குடும்பத் தலைவனா நான் தான் வந்து பார்க்க போகிறேனே தவிர சுகையில் வரப்போகிறது கிடையாது. பப்ளிக்காகவே சொல்கிறேன், நீ உன் பேரையும் கெடுத்து என்னையும் குடும்பத்தோடப்ப உன் மைண்டு பூரா காதல் மூடில் இருக்குது, ரொமான்ஸில் இருக்குது. எப்போ பார்த்தாலும் அவன் போடுற வீடியோக்களுக்கு போய் லைக்கு போட, நீ ஏதோ ஒன்று சே போட்டேன்னா அவன் அதுக்கு லைக் போட, காதல் பாட்டு போட. இது போக லைவ்ல முந்தி நான் வந்து வீட்டுக்கு வந்தேன்னா தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு நல்லா வார வா வார எப்படி சொல்கிறது தலைவாரி சீவி பூ வச்சு பொட்டு வச்சு தலையை தலையை சேலை கட்டி என் பின்னால் வந்து மகாலட்சுமி மாதிரி உட்காருவேன். அதை பார்க்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும். ஆஹா, இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்கு சாட்சாத் அப்படியே எப்படி ஒரு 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 குடும்பத்துக்கு உண்டான மை அமைப்போடு இருக்கிற ஒரு ஃபேமிலி அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரு கள்ளக்காதலன் நம்பி ஒரு கள்ளக்காதலனுக்காக எல்லாத்தையுமே நீ வந்து பகைச்சிக்கிட்ட. எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் விட என்னுடைய பகையை வந்து நீ ரொம்ப சம்பாரிச்சுக்கிட்ட. உன் மேலே ஏன் எனக்கு வந்து சுத்தமாக துளி கூட விருப்பம் இல்லாமல் போச்சு? முந்தியாவது என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைங்க அந்த பாசம் இருந்துச்சு. ஆனால் நீ இன்றைக்கி போய்கிட்டு இருக்க வழி இருக்குது பற்றியா, தவறான பாதை. நீ தேர்ந்தெடுத்திருக்கிறவன் ஒரு ஒன்றா நம்பர் அயோக்கிய பையன். அவனுக்கும் உனக்கும் இனிமே வந்து நான் ஒன்று சொல்லவா, நீ போய் இலங்கையில் வாழ போகிறது கிடையாது, அவன் இங்கே வந்து வாழ போகிறது கிடையாது. ஏதோ உனக்கு எதுக்கோ ஆசைப்பட்ட கதையாக உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்கிட்டு இருக்க. உன் வா உன் வசந்த மாளிகையை சுக்கு சுக்காக நொறுக்கிக்கிட்டு இருக்க. நான் வந்து எதேதோ கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். ஓப்பனாக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக சுமி நீ நல்ல பாடம் கற்றுக்கிறணும். அதாவது சரி ரைட்டு, ஏதோ இவளுக்கு ஒரு வீடு வாசலை வாங்கி கொடுத்துட்டு இவளை வந்து இவ ஊர் பக்கம் அனுப்பி விட்டுட்டு நம்மளுக்கு நம்ம குடும்பம் தான் கடைசி காலத்தில் தேவைப்படும், நம்ம பிள்ளைய தான் நம்மளை எடுத்து போடுவானுங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் வந்து இவகிட்ட பட்டும் படாமையும் தொட்டும் தொடாமையும் ஏதோ இவ கூப்பிட்ற இடத்துக்கு போகிறேன்னா வர்றேன்னா எங்கே போனாலும் என் நினப்பு பூரா உங்கள் மேலேயே இருந்துச்சு. ஆனால் இப்போ அதெல்லாம் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிருச்சு கரைஞ்சிருச்சு. உங்கள் மேலே உள்ள அபிப்பிராயங்கள் போயிருச்சு, உங்கள் மேலே வச்சுருந்த பாசங்கள் முழுக்க குறைஞ்சிருச்சு. காரணம் என்னென்னா நீ பண்ணக்கூடிய செயல்கள்.
முட்டாள்தனமாக போய் எங்கேயோ இருக்கிற ஒரு மூதேவியை பிடிச்சிக்கிட்டு அந்த சனியை சகடையை பிடிச்சிக்கிட்டு இவன் தான் என் காதலன், இவன் தான் என் வாழ்க்கை, அவன் எப்படி உனக்கு வாழ்க்கை கொடுப்பேன்? உன் வயசு என்ன, அவன் வயசு என்ன? சரி, அவனுக்கு குடும்பம் குட்டி இல்லையா? இல்லை அவனுக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குதான், கல்யாணம் ஆகி ஏற்கனவே தகவல் வந்துச்சு. ஏதோ ஒரு சில ஐடிக்காரவங்க ஒரு சில பேர் இதே யூடியூப்பில் இருக்கிறவங்க சில பேரை ஒரு ஒற்றர்கள் மாதிரி ஒரு தூது விட்டு நீ எப்பேற்பட்டவன் என்னன்னு சொல்லி ஒரு பெண்களை விட்டே பேச விட்டு எல்லாமே அவங்ககிட்ட இருந்து சில ரகசியங்களை சேகரிச்சுட்டாங்க. சேகரித்து அதை பப்ளிக்காகவும் ஆடியோவாகவும் போட்டாங்க. அவன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கிறத அவனே ஒத்துக்கிட்டான். அவனுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குங்கிறதையும் ஒத்துக்கிட்டான். அந்த ஆடியோ போட்ட அன்று ஒரு நாள் மட்டும் நீ லைவில் உட்காந்துக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டில் வச்சு அந்த விஷயங்கள் லீக் ஆச்சு. அப்போ அன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் உட்காந்து ஒப்பாரி வச்ச, இவன் ஒரு மோசடிக்காரன், இவன் ஒரு பித்தலாட்டக்காரன், இவன் ஒரு போர்ஜரி, என்னை ஏமாற்றிட்டான், என்ன கல்யாணமே ஆகலைன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னமோ இவன் என்னமோ இளம் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியும் அவர் என்னமோ இப்போ தான் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் மாதிரியும் இப்போ தான் இவங்க போய் ஜாயின் பண்ணி ரெண்டு பேருக்கு வந்து காதல் வந்து அந்த அவன் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சு போனதுனால இந்த அம்மா கண்ணீர் விட்டு கள்ளக்காதலுக்காக கண்ணீர் விட்டாங்க ஒரு காலத்தில். நான் அப்போவே சொன்னேன், உன் வயசு என்ன, அவன் சைஸ் என்ன, உங்கள் ரெண்டு பேருக்கு எப்படி ஏணி வச்சாலும் எட்டும், அவன் உன் கூட வந்து வாழ முடியாது, நீ அவன் கூட போய் வாழ முடியாது, எதுக்கு தேவையில்லாமல் நீ இவனுக்காகலாம் கண்ணீர் விடுற, உன் வேலையை பாரு, பொழப்ப தலப்பை பாருன்னொன்னே அப்போ வந்து என்கிட்ட சொன்னான், என்ன இருந்தாலும் கணவன் தான் கண்கண்ட தெய்வம், நீங்கள் தாங்க எனக்கு வாழ்க்கையில் வந்து எப்பயுமே வந்து கடைசி வரைக்கும் என்ன தான் நீங்கள் கூத்தியாக கூட இருந்தாலும் நாளைக்கு குடும்பம் நீங்கள் வந்துடுவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் எவனையும் நம்ப மாட்டேன், கண்ட நாயவும் நம்ப மாட்டேன், பேயவும் நம்ப மாட்டேன்னு சொல்லி என்கிட்ட அப்படியே கூல கும்பிடு போட்டான். சரி திருந்திட்டாளோ அப்படின்னு நினச்சி நானும் சரி ரைட்டுப்பா இவகிட்ட கூட சொன்னேன், சூர்யா கிட்ட, எப்பா அவள் சும்மாதாப்பா அவனை வந்து இந்த இன்னைக்கு உண்மை தெரிஞ்ச உடனே இன்றைக்கி பாசத்துக்காக ஏங்குறாப்பா, என்னை எனக்காக அழுகுறாப்பா அப்படின்னோடனே, ஏய் அவளை நம்பாதடா, அவள் வந்து ஒரு விஷப்பாம்பாவை, அவனும் அவளும் ரெண்டு பேருமே வந்து இன்னமும் காதல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அவன் தான் ஸ்பேனரு, அவன் ஆக்டிவ், அவன் என்னென்ன ஆட்டி விற்கிறானோ அதுக்கெல்லாம் வந்து ஆடுற கீ கொடுக்குற பொம்மை தான்டா இவ, நம்பாதான்னு சொல்லி சூர்யா அப்போ படித்து படித்து சொன்னான். நான் அப்போ அதை கூட நம்பலை. சரி சும்மா இவ சொத்து பத்துக்காகவும் என்கிட்ட பணத்தை பிடுங்கிறதுக்காகவும் வீடு வாசம் வாங்குறதுக்காகவும் இந்த நாடகத்தை போடுறா, என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து என்னை பிரிக்க பார்க்குறான்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலே இவ வாய்க்கு வந்து வாக்கரிசி வச்சு வாக்கரிசிங்கிறேன், சர்க்கரை அள்ளி போடணும். உண்மையிலே சொல்கிறேன், இவ வாய்க்கு சர்க்கரை அள்ளி போடணும். அந்த அளவுக்கு இவ சொன்ன விஷயங்கள் வந்து ஒன்று ஒன்றுமே வந்து உண்மை. அவள் உண்மையிலே அவள் நடிக்கிறா. ஏன்னா ஒரு திருடனுக்கு தான் திருடனை பற்றி தெரியும், ஒரு கள்ளக்காதலிக்கு தான் ஒரு கள்ளத்தனமான ஒரு இந்த மாதிரி ஆட்களை பற்றிலாம் தெரியும். ஆக இவ யார்? ஒரு திருடி. இவ திருடி. இவ எப்படி ஒரு கள்ளத்தனமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவ. அப்போ இவளுக்கு தான் அந்த விஷயங்கள் பூரா தெரியும். அப்போ இவளுக்கு அந்த விஷயங்கள் அனுபவம் இருந்திருக்கு. அதனால் இவளை எனக்கு இவ எனக்கு எடுத்து சொன்னா, நான் அதையும் கேட்காம நம்ம பொண்டாட்டி நம்ம கூட வந்துடுவான்னு நினச்சேன் பார்த்தீங்களா? அதுக்கு என் புத்தியை வந்து செருப்பை கழட்டியே நானே அடிச்சுக்கிறணும். உண்மை அதுதான். இன்றைக்கும் சொல்கிறேன், அவளுக்காக நான் வந்து காலையில் பால்கோவாவை எடுத்துக்கிட்டு போகும்போதே இவ சொன்னா, வேணாண்டா, அவ உன்னைய மதிக்க மாட்டா, சப்போஸ் நீ பால்கோவா கொண்டு போய் கொடுத்தாலுமே வாசலில் தூக்கி எரிஞ்சிருவா, ஏன்னா அவள் சுகையில் மோகத்தில் திரியிறா, நீ கறிமீன் வாங்கி கொடுத்தாலுமே நீ போய் வீடியோ போட போய் நீ அவகிட்ட ஃபோனை வச்சுக்கிட்டு நின்றாடா வீடியோவுக்கு வரமாட்டா, ஒதுங்கி ஓடுவா. ரெண்டாவது நீயே அவள் சேனலை ப்ரமோட் பண்ணுறதுக்காக இங்கே வாப்பா கூட நில்லுப்பா நான் வீடியோ ஒன்று எடுத்து தரேன்னு சொல்லி கூப்பிட்டா கூட அவள் வரமாட்டான். இன்னும் எத்தனை சேனல் அவளுக்கு போனாலும் சரி தான், புதுசு புதுசாக ஓப்பன் பண்ணாலும் சரி தான், ஓன் தயவு அவள் தேட மாட்டாடா அப்படின்னு சொல்லி இவ எனக்கு படித்து படித்து சொன்னான். இன்றைக்கி இவ சொன்னதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இவ உண்மையிலே சொல்கிறேன், இனிமேல் அவள் விஷயத்தில் நான் ஆர்வம் எடுக்கவும் போகிறது கிடையாது. அவள் எப்படி போனால் என்ன, எக்கேடு கெட்டா என்னங்கிறது எனக்கு கவலையும் இல்லை. ஏன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு. இவளுக்கு நான் படித்து படித்து சொல்லியும் பார்த்துட்டேன். நான் வந்து இப்போ நேரடியாகவும் போய் விளக்கமும் கொடுத்துட்டேன். வேணாப்பா, இந்த இந்த காதல் உனக்கு சரியில்லாத காதல். நானே ஏற்கனவே ஒரு கள்ளக்காதலில் சிக்கி தான் இன்றைக்கி அவள் கவட்டைக்கு பின்னாலேயே அவள் குகைக்குள்ள தலையை விட்டவன் வெளியே எடுக்க முடியாமல் திரியிறேன். இப்போ நீயும் இதே மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்காத. குடும்பத்துக்கு ஒரு ஆள் பார்க்குறதுக்கு, நம்ம வம்சத்தை வளர்க்குறதுக்கு, விருத்தி பண்ணுறதுக்கு ஆள் வேணும். நீ குடும்பத்தோடு இருன்னு சொல்லியும் கேட்காம இவ போனதுக்கு இவன் அனுபவிக்கட்டும். இப்போ ஏதோ புதுசாக ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாளாம், அது கூட என்கிட்ட ப்ரொமோட் பண்ணுன்னு சொல்லி கேட்கவும் இல்லை, நானும் பண்ணி கொடுக்குற ஐடியாவும் இல்லை. இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோ போட்டால் சுமி நீ என் ஃபோனை தான் எடுக்கலை, நான் சொல்கிற வார்த்தையிலையாவது கேளு. போட்ட வீடியோவே திருப்பி திருப்பி அப்லோடு பண்ணாத. அதை விட உனக்கு வேற ஏன் புதுசாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டால் தான் என்ன, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எடுத்து டவுன்லோடு பண்ணு, அதை அப்படியே எடுத்து போஸ்ட் பண்ணு. அதை விட உனக்கு வேறு என்ன புடுங்குற வேலையாக இருக்குது? வீட்டில் உட்காந்து ஒழுங்காக சமைக்கவே மாட்டேன். பத்தே நிமிஷத்தில் பச்சை வாடை அடிக்கிற மாதிரி ஒரு குழம்ப வச்சு தாளித்து முடிச்சுட்டு என்றைக்கு பாரு தினம் எப்போ கேட்டாலும் இப்போ அடிக்கடி லெமன் சாதம். காலைல எந்திரிச்சா லெமன் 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 புளியோதரை, இதே பொங்கச்சோறு, இதே பொழப்பு. ஏன் அதெல்லாம் முடிச்சு ஒரு கால் மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு புது சேனலில் புது வீடியோவை அப்லோடு பண்ணு, புது ஷார்ட்ஸ் ரீல்ஸு போடு, சமைக்கிறத வீடியோ எடுத்து போடு. இல்லை பக்கத்தில் இருந்தால் அலங்காநல்லூருக்கு போ, ஜல்லிக்கட்டு நடந்த இடத்துல போய் இதுதான் ஜல்லிக்கட்டு வாடிவாசல்னு காட்டு. இல்லையா அதுக்கப்புறம் அப்படியே அந்த வயக்காடு பக்கம் போய் ரெண்டு வீடியோ விடு. ஏன் நாங்கள்லாம் போகிறோம், எவ்வளோ வீடியோ எடுக்கிறோம். குற்றாலத்தில் இருந்தால் தண்ணியே விழுகலை, குட்டை மாதிரி தான் கிடந்துச்சு, அதுலேயும் குளித்து வீடியோ போட்டோமா இல்லையா? அதுதான் நல்ல கலைஞனுக்கு பிளாட்ஃபார்ம் தேவையில்லை. அவனுக்கு வந்து சும்மா ஒரு ஒரு சும்மா ஒரு குப்பை மேடை கொடுத்தா கூட அதையும் ஒரு கா காட்டி கா வீடியோ போட்டு காசாக்குறதுக்கு திறமை வேணும். அது எங்ககிட்ட இருக்குது, எங்ககிட்ட இருந்து கற்றுக்க. இல்லையா சூர்யா மூத்திரத்தை வாங்கி ஒரு மூணு முடக்கு குடி, அப்போயாவது உனக்கு புத்தி வந்து ஒழுங்காக வீடியோ போடுறியான்னு பார்ப்போம். இதுக்கு மேலே இந்த சேனலுக்கு உனக்கு நான் ப்ரொமோட் பண்ணுவேன், நீ அகராதித்தனத்தில் உட்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஏதாவது கெட்ட பேரை போடுவ, கெட்ட வார்த்தையை போடுவ. உலகத்திலே இந்த சூர்யா சொன்ன மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு ஸ்ட்ரைக் அடித்து சேனலே போனது உன் ஒரு ஆளுக்கு தான். நல்லா பார்த்தாச்சு. இப்போயாவது திருந்து. ஏன்னா உனக்கு இனிமேல் வந்து அடுத்த மாதம் பிறந்துடும், வாடகை கொடுக்கணும், இல்லைன்னா வந்து வீட்டுக்கு செலவுக்கு காசு வேணும், அரிசி பருப்பு வே வேணும். இப்போ ஏன் என்னைய வந்து ஏன் தாலி ஆக்கக்கூடாது. எங்களுக்கு வந்து வரவு செலவுக்கும் எங்களுடைய பொழப்பு தலக்குமே கம்மியாக தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எங்களுக்கே நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்கணும், எங்களுக்குன்னு சொல்லி செலவுகள் இருக்குது. அதனால் தான் கையை ஊண்டி தானாக முன்னேறி வா. உனக்கும் சேனல் வச்சுருக்கியா, உன் குமரேசனை அட்மினா வேணாம், நானே சேனலை பார்த்துக்கிறேன்னு சொல்லி நீ விலகுனதாகவும் குமரேசன் வருத்தப்பட்டான். அதுக்கும் சொல்கிறேன், அவனை பகைச்சிக்கிறாத. இன்றைக்கி சுகையில் வந்து உன்னை ஏமாற்றி வச்சிருக்கேன். சேனலை நானே பார்த்து தர்றேன், நானே ரெடி பண்ணி தர்றேன், நான் உனக்கு விளம்பரம் வைக்கிறேன், எதோ ஏதோ சொல்லி உன்னை மண்டையை கழுவிருக்கேன். அவனை நம்பாத. உன் சேனல் வளர்ந்த உடனே அப்படியே அதையும் ஹேக் பண்ணிவிட்டு உனக்கே நாமத்தை போட்டு போயிடுவேன். கவனமாக இரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே நீ என்கிட்ட பேசுகிறேன்னு விருப்பம் இருக்கா? சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவ் முடித்தோடனே என்னைய கூப்பிடு, நான் என்னங்கிறத விளக்கமாக சொல்கிறேன். இல்லையா என் பேரை வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு கால் பண்ணு. நாலு மணிக்கு அவனுக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். பால்கோவா பாக்கெட்டோடு வீட்டுக்கு வர்றேன். ஆறு மணி லைவ் கூட அங்கே போடுறேன். கரெக்டாக முடிவை கரெக்டாக சொல்லு, இல்லை ஒரு வீடியோ போட்டு கூட சொல்லு, இல்லை ஃபோன் கால் நான் போட்டேன்னா அட்டன் பண்ணி எனக்காக பேசு. இதுக்கு மேலே எனக்கு பேசுகிறதுக்கு தொண்டை தண்ணி இல்லை, கை காலில் வீங்கி போய் கிடக்குது, குறுக்கெல்லாம் கடுக்குது. நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஆறு மணி லைவில் சந்திப்போம். ஓகே மக்களே, ஓகே சுமி, பாய்.